வணக்கம் மக்களே, நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் ஜாதகத்தில் உள்ள சிறப்பான அம்சங்கள் பற்றி காண்போம். 17/9/1950இல் விக்ருதி தமிழ் வருடம் புரட்டாசி மாதம் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் பிறந்தார்கள். விருச்சிக லக்கணம், நட்சத்திரம் அனுஷம், விருச்சிக ராசி, நாமயோகம் விஷ்கம்பம், கர்ணம் கௌளவம், திதி சுக்லபட்ச சஷ்டி திதி, சுபஜனனம். விக்ருதி ஆண்டின் சிறப்பு அம்சங்கள். விதி வழியே மதி போகும், அதுவே தெய்வ நீதி. விக்ருதி ஆண்டில் பிறந்தவர்களின் மதியோ விதியை வெல்லும் ஆற்றல் நிறைந்தது. விதியை வெல்லும் விக்ருதி ஆண்டு. கர்ம வினைகளின் விதிகளை தெய்வ பக்தியால் உணர்ந்து சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக்கி வெற்றி காண்பதில் பிரகஸ்பதிகள். விஷ்கம்பம் நாமயோகம், தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர்கள், தேசப்பற்றும் தெய்வப்பற்றும் ஒருங்கே அமைய பெற்றவர்கள். நல்லவர்களின் லட்சியங்கள் வெல்வது நிச்சயம். இதுவே விஷ்கம்பம் யோகாதிபதி சனி காட்டும் நியதி. நாட்டு மக்களுக்கு தேவையானவற்றை அளிப்பதே பிரதான லட்சியமாக கொண்ட பொதுநல சேவகர். இவர்களிடம் மற்றவர்களின் வெட்டி ஜம்பம் பலிக்காது. மூத்தோர் சொல்லை அமிர்தமாக கருதுபவர்கள். கர்ணம் கௌளவம், சிபி சக்கரவர்த்திக்கு வராக அவதாரம் சுவேத வராகராய் அனுகிரகம் செய்தது போல் வராக அவதாரம் இவர்களுக்கு முழு அனுகிரகம் செய்யும். குறிப்பாக திருப்பதி ஏழுமலை மிகவும் அனுகிரகம் செய்வார். புத்தர் வள்ளலார் போல் ஜீவகாருண்யமிக்கவர். அதி புத்திசாலிகள், பொறுமைமிக்க திறமைசாலிகள், தன்னுடன் உள்ளவர்களையும் அரவணைத்து செல்பவர்கள். Sociable person, great national leader. தேசத்தில் உயர்ந்த பதவியான பிரதமர் பதவியில் மூன்றாவது முறையாகவும் அமர்ந்துள்ளவர். விருச்சிக லக்கணம், எவரெஸ்ட் சிகரம் போல் உயர்ந்த லட்சியவாதி, கடமை வீரர், மன உறுதி கொண்டவர். நட்சத்திரம் அனுஷம், கொடுத்த வாக்கை நிறைவேற்றி செல்வாக்கு மிக்க அரசியல்வாதியாக திகழ்பவர். சந்திரனுடன் செவ்வாய் சேர்க்கையால் சந்திரயான் மங்களயான் போன்று தேச மக்களுக்கு சுபிட்சங்களையும் மங்களகரங்களையும் மகிழ்ச்சியும் அளிப்பவர். திரிலோக சஞ்சாரி. நாளில் உள்ள குருவோ ஜீவனஸ்தானத்தில், அதாவது பதவி ஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் சனி கூட்டணியை பார்வை செய்கிறார். 10இல் உள்ள சுக்கிரனால் மூணாவது முறையாக பிரதமராக முடிசூட்டிக் கொள்கிறார். சூரியன் வீட்டில் சுக்கிரன் சனி பகவான் இவர்களை குரு பகவானின் பார்வை கோடி புண்ணியங்கள் அளிக்கிறது.
இவ்வூன்று பேரின் கூட்டணியால் நிரந்தர பிரதமராக திகழ்கிறார் இந்தியாவில். சுக்கிரனோ சுயசாரம் ஏறி சூரியன் வீட்டிலே வர்க்கோத்தமம் ஆகிறார். குரு செவ்வாய் அபிட்டம் சாரம் ஏறி செவ்வாயோ குரு சாரம், சாரங்கள் பரிவர்த்தனை ஆகிறது. குரு அவிட்டம் முடிவிலி, செவ்வாய் குரு சாரம், இரண்டும் பரிவர்த்தனை சாரங்களாக மாறுகின்றன. ஐந்தில் உள்ள ராகுவோ இல்வாழ்க்கையில் முழு ஈடுபாடு இல்லாமல் பொதுநல வாழ்க்கையில் உடல் பொவி பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க வைக்கிறார். உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணிக்க வைக்கிறார். சிறந்த அரசியல்வாதி மட்டுமல்ல, தேசிய தலைவராகவும் திகழ்கிறார். பொறுமை, திறமை, கடமை இம்மூன்றையும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி குருவும் மீனத்தில் உள்ள ராகுவால் கண்ணியம் கட்டுப்பாடும் ஜாதகருக்கு உண்டாகிறது. ஜாதகரின் மார்க்கத்தை நிர்ணயம் செய்வதில் ராகு பகவான் முக்கியத்துவம் வகிக்கிறார். யார் யாருக்கு எந்த பதவி அளிப்பது என்பதை தீர்மானித்திட வைக்கிறார். இதனால் இவன் முடிப்பன் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற திருக்குறளுக்கு ஏற்ப ஒப்பற்ற சிந்தனை கொண்ட அரசியல் தலைவராய் திகழ்கிறார். விவேகானந்தர் போல் விவேகம் நிறைந்தவர். பத்தில் உள்ள சுக்கிரன் சனி இவர்களால் உலகத்தார்கள் மட்டுமல்லாது உலக தலைவர்களாலும் போற்றப்படுகின்ற தன்னிகரற்ற பிரதமராக திகழ்கிறார். குருவின் பார்வைகள் கோடானி கோடி புண்ணியங்கள் தருகின்றது. குரு பார்க்க கோடி நன்மை. 11இல் கன்னியில் சூரியன் புதன் வல்லுனர். ஆதித்யா புதன் யோகம் தருகின்றார். சாணக்கியர் போல் சமயோசிதமாக செயல்பட வைக்கிறார். கேது பகவான் பிரயோஜனமான சிந்தனைகளை யோசிக்க வைக்கிறார். யோகங்கள் நிறைந்த சுபயோக ஜாதகம் பிரதமரின் ஜாதகமாக. பிரதமரின் ஜாதகம் பிரமாதமான ஜாதகம். சுப யோகங்கள் நிறைந்தது பிரதமரின் ஜாதகம், உன்னதமான ஜாதகம். விக்ருதி குரோதி ஆண்டின் ஒற்றுமைகள். விக்ருதி கணநாதரே விநாயகர் பிரதான மந்திரி. விதிகளை வெல்லும் விக்ருதியின் நீதி. விரோதிகளையும் துரோகிகளையும் எதிரிகளையும் வெல்லும் நியதி குரோதி நாயகர் மந்திரி. பதவியேற்ற ஜூன் 9, 2024 அன்று ஞாயிற்றுக்கிழமை, லக்கினம் விருச்சிகம். கன்னி ராசியிலோ கேது பகவான், மீனத்திலோ ராகு பகவான். பிரதமர் பிறந்த 17/9/1950 அன்று ஞாயிற்றுக்கிழமை, விருச்சிக லக்கணம். கன்னியிலோ கேது, மீனத்திலோ ராகு பகவான். 74 ஆண்டுகள் கழித்து என்ன ஒற்றுமையான ஜாதக அமைப்பு! எல்லாம் ஜாதக கட்டங்களின் அபூர்வம்.
பிப்ரவரி 1, 2006 முதல் பிப்ரவரி 1, 2025 வரையிலும் விஷ்கம்ப நாமயோகத்தின் அதிபதியான சனி பகவானின் சூட்சும அமைப்பில் ஜாதகம் இயங்குகிறது. ஜூன் 9, 2024 முதல் செப்டம்பர் 17, 2024 பிரதமரின் பிறந்தநாள் வரையிலான நாட்கள் 100. 100 நாட்களின் அரசின் செயல்பாடுகளும் தீர்மானங்களும் மசோதாக்களும் 1000 நாட்களின் சாதனைகளுக்கு அஸ்திவாரமாய் அமையும். 100 நாட்களின் அரசின் செயல்பாடுகள் 1000 நாட்களின் சாதனைகளுக்கு அஸ்திவாரமாய் அமையும். பிரதமரின் great and good orders is the foundation of A to Z departments. பிரதமரின் great and good orders is the foundation of A to Z departments. விவசாயிகளுக்கு நலத்திட்டங்கள், கடன் உதவி. பிரதமரின் வீடு கட்டும் திட்டம்படி 5 ஆண்டுகளில் 5 கோடி வீடுகள். வறுமை ஒழிப்பு, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களில் ஆண்டுக்கு 3 கோடி பேரினை நார்மல் லைஃபுக்கு கொண்டு வருதல். அதுவே மோடிஜியின் 3.0வின் அரசுவின் தலையாய கடமை. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகம் ஏற்படுத்துதல். விளையாட்டுத்துறை, மருத்துவம், கல்வி மேம்பாடு, ரயில்வே, விமான சேவை இவைகளுக்கு முக்கியத்துவம் அளித்தல். சாமானிய மக்களும் வந்தே பாரத் ரயில் சேவையை பயன்படுத்துவது போல் விமான சேவையை பயன்படுத்திட சலுகை பயணங்களுக்கு அரசு ஆவண செய்யும். மணிப்பூரில் கலவரம் குறைந்து அமைதி நிலவிட ஏற்பாடுகள் செய்யும். நக்சலைட்டுகளின் தொல்லைகள் பூரணமாக ஒழிக்கப்படும். இராணுவத்தில் புதிய முறைகளை பயன்படுத்தி தீவிரவாதிகளின் தீவிரவாதங்களை அடக்கப்படும். கழுகு பார்வை மூலம் கண்காணித்து காஷ்மீர் தீவிரவாதிகளின் தீவிரவாதங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குதல். எல்லையில் இனி யாரும் வாலாட்ட முடியாது. நம் நாட்டின் எல்லையில் அண்டை நாட்டிலிருந்து பயங்கரவாதிகள் ஊடுருவி தாக்குதல் நடத்துவது பெரும் பிரச்சனையாகவும் தலைவலியாகவும் அரசுக்கு உள்ளது. இனி எல்லைக்கு அப்பாலில் இருக்கும் பயங்கரவாதிகள், எல்லைக்கு அப்பாலில் இருக்கும் பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது சர்ஜிக் ஸ்ட்ரைக் எனப்படும் துல்லிய தாக்குதல்களை ட்ரோன்கள் மூலம் பயன்படுத்தி அவர்களினை கண்டிப்பாக கவனிக்க முடியும். நம் நாட்டு எல்லைக்குள் நுழைய முயலும் எதிரி நாட்டில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்களை அழிக்கும், உள்ளே நுழைந்தால் துவம்சம் செய்யும் தற்கொலை படை ட்ரோன்கள் நமது இராணுவத்தில் 120 ட்ரோன்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாவது ஒப்பந்தத்தில் மூலம் 580 ஆக்கி 1000ஆக செயல்படும். முதல் ஒப்பந்தம் 480 ட்ரோன்கள். இதில் 120 ட்ரோன்கள் ஒப்படைக்கப்பட்டது. இரண்டாவது ஒப்பந்தத்தில் 580, மூன்றாவதில் 1000 என ட்ரோன்களை பயன்படுத்தி யாரும் எல்லையில் இனி வாலாட்ட முடியாது. வந்தது தற்கொலைப்படை ட்ரோன்கள். எல்லையில் இனி யாரும் வாலாட்ட முடியாது. தற்கொலை படைகள் வந்தாச்சு ட்ரோன்கள். 100 நாட்களில் செயல்படும் அரசின் திட்டங்கள். 5 ஆண்டுகளில் 5 கோடி வீடுகள் பிரதமரின் வீடு கட்டு திட்டம். ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு மூலமாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துது. டிஜிட்டல் இந்தியா மசோதா தாக்குதல். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களை 15 கோடி பேர்களை சாமானிய மக்களாக்கி நார்மலாக்குவது. ஒரே நாடு ஒரே தேர்தல் விரைவில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்படும். மருத்துவத்துறையிலும் ஆல்பா, பீட்டா, காமா கதிர்களை பயன்படுத்தி சிகிச்சை அளிக்கும் ரேடியோ பார்மசி எனும் கதிரியக்க மருத்துவம் குறித்து செயல்பட்டு செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மருத்துவ சேவையை மேம்படுத்துதல் முக்கியமாக குறிக்கோளாக தலையாய கடமையாக அரசு நடவடிக்கைகள் எடுக்கும். டீசல், பெட்ரோல், கேஸ் விலைகளை குறைக்க புதிய ஏற்பாடு செய்யப்படும். நம் நாட்டு எல்லைக்குள் ஊடுருவும் எதிரி படைகளை தாக்க நாகாஸ்திரா எனும் அதிநவீன ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும். கண்டிப்பாக 2 ஆண்டுகளில் 1000 நாகாஸ்திரா ட்ரோன்களுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு இராணுவத்தில் ஒப்படைக்கப்படும். அனைவருக்கும் மலிவு விலையில் எரிசக்தி கண்டிப்பாக அளிக்க ஏற்பாடு செய்வது. சனி பகவான் குரு பகவான் கூட்டணியின் சூட்சும சக்தியால் ஜூன் 9, 2024 முதல் செப்டம்பர் 17, 2024 வரை 100 நாட்கள். 20/9/2024 முதல் பிப்ரவரி 1, 2005 வரையிலான காலகட்டத்தில் சனி பகவானும் குரு பகவானும் சூட்சும சக்தியால் இயங்குகின்றார்கள். மோடிஜியின் 3.0 ஆட்சி எந்திரம் இயங்குகிறது. சபாநாயகர் தேர்வில் சுமூகமான அணுகுமுறை. எதிர்க்கட்சிகளின் அமளி துமளிகளை பற்றி கவலைப்படாமல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்தின் மரபு கண்ணியம் காக்கப்படுதல். பிப்ரவரி 2, 2025 முதல் ஜூன் 30, 2027 வரையில் ஆன காலகட்டத்தில் புதன் பகவானின் சூட்சும சக்தியால் பிரதமரின் 3.0 ஆட்சி இயங்குகிறது. இந்த காலகட்டத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தாலும் அதில் தோல்வியடையும் எதிர்க்கட்சிகள். மோடி அரசு வெற்றி காணும். மிகவும் முக்கியமான விஷயம், பிரதமர் தங்களது உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நார்மலாக அரசு இயந்திரம் இயங்கும். பிரதமரின் 3.0 ஆட்சி 3 ஆண்டுகளை நிறைவு செய்து நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஜூலை 1, 2027 முதல் ஜூன் 28, 2028 வரையில் புதன் பகவான் ப்ளஸ் கேது பகவான் கூட்டணியால் இன் சூட்சும சக்தியால் 3.0 ஆட்சி. ஜூலை 1, 2027 முதல் ஜூன் 28, 2028 வரையிலான காலகட்டத்தில் புதன் பகவான் கேது பகவான் கூட்டணியின் சூட்சும சக்தியால் அரசு இயந்திரம் இயங்கும். சூரியன் சாரத்தில் கேது பகவான், சனியின் சாரத்திலோ ராகு பகவான். மகாபாரத போரில் 100 பேர் கொண்ட துரியோதனன் தோற்றது போல் எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில் இல்லா தீர்மானம் தோற்கடிக்கப்படும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, மகளிர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் தாக்குதல்களுக்கு பெரும் தலைவலியாக இருக்கிறது. அதற்கு தீர்வு கண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த பாதுகாப்பு அமைப்புகளுக்கு உஷார்படுத்தி துரிதப்படுத்தப்படும். அண்டை நாட்டு படையினரின் ஏவுகணை தாக்குதலை முறியடிக்க இந்திய எல்லை கடற்பகுதியில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஜூன் 9, 2028இல் அரசு 4 ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டின் தொடக்கத்தில் அடியெடுத்து வைக்கிறது. 28 ஜூன் 2028 பிற்பகல் முதல் புதனில் சுக்கிரன் கூட்டணி சூட்சும சக்தியால் அரசு இயந்திரத்தை இயக்கும். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பொறுப்பு ஏற்றுள்ள பிரதமர் மோடியின் தலைமையிலான அரசு 4 ஆண்டுகளை கடந்து ஐந்தாவது ஆண்டினை முழுமையாக நிறைவு செய்யுமா என்பது இறைவன் கைகளிலே இருக்கிறதா? இல்லை, கூட்டணி கட்சிகளின் கைகளிலே உள்ளது. கூட்டுறவே நாட்டு எருவு போல் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஆட்சியினால் அரசு இயந்திரம் தேர் போல் இயங்குகிறது. Faith democracy is the continuation of reason. Faith democracy is the continuation of reason. அரசு இயந்திரம் கண்டிப்பாக ஐந்தாண்டினை நிறைவு செய்யுமா என்பதனை அடுத்த பதிவில் காண்போம். அடுத்த பதிவில் அரசு இயந்திரம் ஐந்தாவது ஆண்டினை முழுவதுமாக நிறைவு செய்யுமா என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.